வெளிநாட்டுக்கு உள்ளவங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். இந்த நாள்ல சொக்கப்பனை அப்படின்னு ஒண்ணு கொளுத்துவாங்க கோவில்ல. அதுக்கு நிறைய காரணம் சொல்லுவாங்க. ஆனா மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே என்னுடைய பரணி தீப பதிவுல சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் மேல் உலக நலன் கிடைக்கணும், யமவாதனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பரணி அன்னைக்கு தீபம் ஏத்தணும் அப்படின்னு. சரி, இப்ப மனிதர்கள் ஏத்திட்டோம், மிருகங்கள் என்ன பண்ணும்? ஆடு மாடெல்லாம் என்ன பண்ணும்? நாய், பூனை, குதிரை இதெல்லாம் இருக்கே, அதுலயும் கருணை கொண்டு இறைவனே அந்த உயிர்களுக்கு என்ன ஜீவராசிகளுக்கு எல்லாம் போற வழியில வெளிச்சம் வேணாமா ஆகிறாராம். அதனாலதான் எல்லா கோயில்லையும் சொக்கப்பனை கொளுத்துறது அப்படிங்கிற ஒரு வச்சாங்க. அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவன் கருணை காட்டக்கூடிய ஒரு நாள்னா அப்ப இந்த நாள் எவ்வளவு ஒரு உயர்ந்த நாள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுதா? இந்த சிறப்பான நாள்ல வரக்கூடிய தீபத்தை நாம எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா கொண்டாடி மகிழலாம். இந்த நாள்ல செய்யக்கூடிய